ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 7/3/25 இன்றைக்கி மிருகசீர்ஷம் நட்சத்திரம். இன்றைக்கி என்ன விசேஷம்னா, திருக்கச்சி நம்பின்றவரோட ஆச்சாரியரோட திருநட்சத்திரம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த திருக்கச்சி நம்பியோட திருநட்சத்திர தனியன் கும்பே மிருகசிரோத்பூதம் யாமுனாரிய பதாஸ்ரீதம் தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீ காஞ்சி பூர்ணமாசிரியே. காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமானின் கருணைக்கு இருப்பிடமாய் மிகச் சிறந்தவராயும் ஸ்ரீ ஆளவந்தாரின் திருவடிகளை ஆசிரியத்தவரும் கும்ப மாதம், அதாவது மாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அவதரித்தவர் திருக்கச்சி நம்பி என்னும் ஆச்சாரியர். தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீ காஞ்சி பூர்ணமுத்தமம் ராமானுஜ முனேர்மான்யம் வந்தேகம் சஞ்சனா சஸ்ரயம். ஸ்ரீ வரதராஜனின் கருணைக்கு இருப்பிடமாய் மிகச் சிறந்தவராயும் ராமானுஜ முனிக்கும் மதிக்கத்தக்கவராய் நல்லோர்கள் சென்று சேருமிடமான திருக்கச்சி நம்பியை வணங்குகிறேன். மகிஷார கஷேத்திரம் என்ற திருமழிசைக்கு அருகிலேயே திருப்பூரந்தவல்லி என்று இந்த ஊர் பூந்தமல்லி என்று இப்போது அழைக்கப்படுகிறது. இந்த ஊர் உள்ளது. அதற்கு முன்காலத்தில் இந்த ஊர் தர்மபுரி என்றும் புருஷமங்கலம் என்றும் பெயர் பெற்றிருந்தது. பிறகு திருக்கச்சி நம்பிகள் திருநந்தவனம் வைத்த காரணத்தினால் பூவிருந்தவல்லி என்று பெயர் பெற்றது. இந்த திவ்ய தேசத்தில் வைசிய குலத்தைச் சேர்ந்த வீரராகவ செட்டியாருக்கும் கமலையாருக்கும் நான்காவது குமாரராய் கலி கடந்த 4110இல், அதாவது 1009ஆம் சௌமிய வருடம் மாசி மாதம் சுக்லபக்ஷம் தசமி திதி வியாழக்கிழமை மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் திருக்கச்சி நம்பிகள் அவதாரம் செய்தார். இவரது இயற்பெயர் கஜேந்திரதாசர் என்பதாகும். தாம் கைங்கரியம் செய்து வந்த பார்க்கவரான ஸ்ரீ திருமழிசை ஆழ்வாருடைய அருளாலே பிறந்ததால் இவருடைய தந்தையார் இவருக்கு பார்கவ பிரியர் என்று பெயரிட்டார். இவர் ஸ்ரீ ஆளவந்தாருடைய சிஷ்யர் ஆவார். ஸ்ரீ ஆளவந்தார் இவருக்கு அளித்த திருநாமம் பேரருளால தாசர் என்பதாகும். கட்சியில் வாழ்ந்ததால் திருக்கச்சி நம்பி, அதாவது காஞ்சி முனி, காஞ்சி பூர்ணர் என்றும் அழைக்கப்பட்டார். காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு திரு ஆலவட்டம், அதாவது விசிறி வீசுதும் கைங்கரியம் செய்து வந்தார். எம்பெருமானார் தம் ஆச்சாரியர்கள் ஒருவராக அபிமானிக்கப்பெற்றவரும் ஆளவந்தாருடைய அந்தரங்க சிஷ்யர்களில் ஒருவருமான திருக்கச்சி நம்பியின் வைபவம் இப்போது பார்க்கலாம். இவருடைய தந்தையார் தாம் முதுமை அடைந்த போது தன்னிடம் இருந்த செல்வங்களை 4 பிள்ளைகளுக்கும் சமமாக பங்கிட்டு கொடுத்து அந்த தனத்தை கொண்டு நல்வழியில் செலவு செய்து தம் குலத்தார் மற்றொரு மிச்சும்படி தானம் பெருக்கி வாழும்படி அறிவுரை கூறினார். அவர் சொல்படியே இவருடைய சகோதரர்கள் 3 பேரும் பணத்தை பெருக்கினர். ஆனால் நம்பிகளோ தன் பங்கை பகவத் பாகவத கைங்கரியங்களுக்கு உபயோகப்படுத்தினார். தந்தையார் இவரிடம் பணத்தை என்ன செய்தாய் என்று கேட்டபோது, கலங்கா பெருநகரிலே சேமித்து வைத்துள்ளேன் என்று பதில் கூறினார். தந்தையார் இதை கேட்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டவராயினும் குல தர்மத்துக்கு ஏற்றவாறு நடக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு, நீ தாசானு தாசனாக போகத் தகுந்தவன் என்று நிறையும் குறையும் தெரியும்படி கூறினார். அதை தந்தையின் கட்டளையாக கொண்டு நம்பியும் எம்பெருமானுக்கே தொண்டு பூண்டு ஒழுக எண்ணி திருவேலிக்கேணி முதலியான திவ்ய தேசங்களை சேவித்துவிட்டு மறுபடியும் பூவிருந்தவல்லிக்கு வந்தார். பேரருளாளன காஞ்சி வரதராஜ பெருமாள் நம்பிகளின் கனவில் தோன்றி தமக்கு புஷ்பம் சமர்ப்பிக்கும்படி நியமித்தார். மேலும் தம்முடைய ஊருக்கு வழியும் காட்டினார். அந்த கனவின்படியே நம்பியும் தமக்கு கிடைத்த தர்மபாகத்தில் திருநந்தவனம் உண்டாக்கி அதன் வாசனை பூக்களை கொண்டு மாலை தொடுத்து நித்தியமாக புவிருந்தவல்லியிலிருந்து நடந்து சென்று காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு பூச்சார்த்தி அந்த பெருமாளிடம் பக்தி பூண்டு வாழ்ந்து வந்தார். இப்படி பல நாட்கள் சென்ற பின் நம்பிகளின் அயற்சியை பேரருளாளன் பொறுக்க மாட்டாமல் பின் தமக்கு அக்னியில் தோன்றியதால் உண்டான தாபம் தீரும்படி ஆலவட்டம், அதாவது விசிறி வீசும்படி நியமித்தார். அதன்படியே நம்பியும் ஆலவட்ட கைங்கரியம் செய்து வந்தார். அவருடைய பக்தியில் மகிழ்ந்த பெருமான் அவருடன் தம் அர்ச்சை நிலையை குலைத்து கொண்டு நேருக்கு நேர் வார்த்தையாடி, அதாவது பேசி வந்தார். பெருமானின் ஆணை கொண்டு ஸ்ரீ ஆளவந்தாரிடம் திருவடி சம்பந்தம் பெற்று ஆளவந்தாருடைய மதிக்கத்தக்க சிஷ்யர்கள் ஒருவராக விளங்கினார். ஒரு நாள் நம்பிகள் தீர்த்தாமாடி விட்டு வரும்போது அவருடைய திருவடித்துகளை ஒருவன் தினமும் தன் தலையிலும் உடம்பிலும் பூசி வந்தான். ஒரு நாள் இதை கண்ட நம்பிகள், இது என்ன என்று அவனை கேட்க, தேவ பெருமாளோடு பேசுகிற தேவரீரின் திருவடிப்பொடி அடியனுக்கு மிகவும் வேண்டியது, அதனால் இப்படி செய்கிறேன் என்று சொல்லி, சுவாமி அடியனுக்கு மோட்சம் உண்டா என்று பெருமாளிடம் தெரிந்து சொல்ல வேண்டும் என்று வேண்டினான். அப்படியே அன்றிரவு பெருமாளிடம் நம்பிகள் கேட்க, பாதத்துளி படுவதால் இவ்வுலகம் பாக்கியம் அவனுக்கு நிச்சயம் உண்டு என்று பெருமான் விடையளித்தான். அதை அந்த அடியானிடம் தெரிவிக்க அவனும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பெருமான் சொன்னவாறே அவனுக்கு ஸ்ரீ வைகுண்ட பிராப்தியும் அருளினான். நம்பிகள் தமக்கு பரமபத நிச்சயம் என்று உறுதி கொண்டிருந்தார். அதை பற்றி பெருமானிடம் கேட்க பெருமான் புன்சிரிப்புடன், அது எப்படி முடியும்? பரமபதமானது வானவர் நாடு என்று விண்ணவர் நாடு என்றும் சொல்லப்படுகிறதே, அதனால் நீர் பாகவத அபிமானம் அடியவர் ஒருவருக்கு கைங்கரியம் செய்வது, அதை பெற்றால்தான் ஸ்ரீ வைகுண்டத்தை அடைய முடியும் என்று கூறி, மேலும் உம்முடைய பக்திக்கு, அதாவது நீர் விசிறி வீசும் கைங்கரியத்திற்கு எம் அர்ச்சை நிலை குலைத்து கொண்டு உம்முடன் பேசினோம், பட்டுக்கும் ஆட்டத்துக்கும் சமமாயிற்று. எனவே பாகவத அபிமானம் பெற்றால் பரமபதத்தை அடையும் பேறு பெறலாம் என்று அருளினான். அதை கேட்டு நம்பியும் அந்த அபிமானத்தை பெற ஸ்ரீரங்கத்தில் திருக்கோட்டியூர் நம்பியிடம் தம்மை மறைத்து கொண்டு மாட்டுக்காரனாக இருந்து வந்தார். ஒரு நாள் மாட்டை மேய்ச்சலுக்கு அழைத்து போனவர் நெடுநேரமாகியும் வரவில்லை. மழையும் பெய்து கொண்டிருந்தது. திருக்கோட்டியூர் நம்பியும் மாட்டுக்காரனான இவரை தேடிக்கொண்டு வந்தபோது மாட்டுக்காரனான இவர் தம் ஆடையை மாட்டின் மேல் போர்த்தி தாமும் அதன் மேல் கவிழ்ந்து படுத்திருந்தார். ஏன் இப்படி செய்தாய் என்று திருக்கோட்டியூர் நம்பி கேட்க, நம்பிகளும் பசு மழையில் நனைந்ததால் சீதளம் பிடித்து அதிலிருந்து பெறப்படும் பாலும் சீதள குணத்தை பெறும், அதை பருகும் உமக்கும் சீதளமாகி நோய் செய்யுமே என்று கருதி இவ்வாறு செய்தேன் என்றார். இதனால் மகிழ்ந்த திருக்கோஷ்டியூர் நம்பி அவரை தம் இல்லத்திற்கு அழைத்துச் சென்று தன் மனைவியிடம் நம் மாட்டுக்காரனுக்கும் உணவு கொடு என்று கூறினார். அது கேட்டு மகிழ்ந்து தம்மை திருக்கச்சி நம்பிகள் என்று திருக்கோட்டி நம்பிகளிடம் காட்டிக்கொண்டு அவரிடம் விடைபெற்று காஞ்சியை அடைந்து முன்போலவே கைங்கரியம் செய்து வந்தார். நம்பிகளின் பக்தியின் மகிழ்ந்த பேரருளாளன் அவர் கரத்தாலே அமுது செய்தருள திருவுள்ளம் கொண்டு ஒரு நாள் தளிகை அமுது செய்யும் அவசரத்தில் தளிகையை பெருமான் முன்வைத்து உண்ணப்பண்ணும் நிலை. திரை போடப்பட்டதும் அர்ச்சகரை வெளியே போகச் சொல்லி நம்பிகளை பிரசாதத்தை எடுத்து தரும்படி நியமித்து எல்லாவற்றையும் அர்ச்சை நிலையை மாற்றி அமுது செய்துவிட்டான். பிறகு திரையை நீக்கி பார்த்தபோது வெறும் பாத்திரங்கள் இருப்பதை கண்டவர்கள் அச்சாமூர்த்தி அமுது செய்திருக்க முடியாது, நம்பிகள் தான் எல்லாவற்றையும் உண்டிருப்பார் என்று அவர் மேல் பழி சுமத்தினர். இதன் மூலமாக நம்பியின் பக்தி பெருமையை உலகறியச் செய்ய நினைத்த எம்பெருமான் வடக்கே ஒரு அடியவர் கனவில் தோன்றி தனக்கும் 1000 தளிகை, அதாவது 1000 மண்டாக்கள் சர்க்கரை பொங்கல் தளிகை சமர்ப்பிக்கும்படி நியமித்தான். அவரும் மிக மகிழ்ந்து காஞ்சிக்கு வந்து பகவானின் நியமப்படி 1000 தளிகை சர்க்கரை பொங்கல் செய்து பெருமானுக்கு கண்டருள பண்ணி ஏற்பாடுகள் செய்தான். தளிகைகள் 1000த்தையும் திரைபோடச் சொல்லி பெருமான் மீண்டும் அர்ச்சகரை வெளியே போகச் சொல்லி முன்போலவே நம்பிகளை அந்த தளிகைகளை எடுத்து வரச் செய்து அத்தனை தளிகைகளை அமுது செய்து வெறும் பாத்திரங்களை இட்டு வைத்தான். பின்னர் திரை விலக்கப்பட்ட பின் அத்தனை பாத்திரங்களும் காலியாக இருந்ததைக் கண்டு அனைவரும் வியந்தனர். தாங்கள் முன்பு நம்பிகளின் மீது சந்தேகப்பட்டு பழி சுமத்ததற்கு அபராத மன்னிப்பு கேட்டு பெற்றனர். உடனே பெருமான் மறுபடியும் திரையைச் சொல்லி முன்பிருந்தபடியே பாத்திரங்களை சர்க்கரை பொங்கல் நிறைந்திருக்கும்படி செய்து பின் திரையை நீக்கச் செய்து அனைவரையும் பெரும் ஆச்சரியத்துக்கு ஆளாக்கி திருக்கச்சி நம்பிகளின் பக்தியின் பெருமையை வெளிப்படுத்தினான். நம்பிகள் ஒரு சமயம் இரவு நெடுநேரம் பெருமானுடன் யாத்திரைகள் அடிவழியே வந்தார். மழை பெய்து கொண்டிருந்தது. தம் சிஷ்யரான வரதனை கூப்பிட்டார் நம்பிகள். வரதன் அங்கே இல்லை. 2 முறை அழைத்த பின் சாட்சாத் வரதராஜ பெருமானை சிஷ்யர வரதராக வந்து அவருக்கு பாதரட்சையை இட்டு ஒரு கையில் தீவட்டியும் வெளிச்சம் தரும் நெருப்பு பந்தம், இன்னொரு கையில் குடையையும் பிடித்து கொண்டு போய் அவரை மடத்தில் சேர்த்து விட்டான். சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த உண்மையான சிஷ்ய வரதன் தான் உறங்கிவிட்டதாகவும் அதனால் தன்னை மன்னிக்க முடியும் நம்பிகளிடம் விண்ணப்பித்த போது இதை அறிந்த நம்பிகள் பேரருளாளனே இதை செய்தான் என்று வியந்து ஒரே நேரத்தில் பெருமான் தன் அடியார் மீது வைத்துள்ள அன்பை நினைத்து உருகியும் இந்த காரியத்தை பெருமான் போய் நமக்கு செய்தானே என்று வேதனைப்பட்டும் கலங்கினார். பின்பு பெருமான் இவருக்கு பகலிலேயே மேற்கூறிய தொண்டை செய்ததால் தாம் அபச்சாரப்படும்படி ஆகிறதே என்று நினைத்து பெருமானிடம் வெறுப்பு கொண்டு திருமலைக்கு சென்று திருவேங்கடவனுக்கு விசிறி வீசும் கைங்கரியம் செய்ய எண்ணி, திருவேங்கடவனும் குளிர் பிரதேசமான திருமலையில் வாசம் செய்யும் எமக்கு விசிறி கைங்கரியம் தேவையே இல்லை, அதனால் அக்னியில் தோன்றிய தேவப்பெருமாளுக்கே இதை செய்யும் என்று அருளினான். பின்னர் திருவேங்கடவனின் நியமனப்படி காஞ்சிபுரம் போக விரும்பாமல் ஸ்ரீரங்கத்தை அடைந்து ஸ்ரீரங்கநாதனுக்கு விசிறி வீச விரும்புவதாக தெரிவிக்க, பெருமான் காவிரி ஆற்று படுகையில் திரைக்கையால் அடி வருடும்படி பள்ளி கொண்டிருக்கும் எமக்கு உம் ஆலவட்ட கைங்கரியம் அவசியமே இல்லை, அத்திகிரி அருளாளனுக்கே, அதாவது காஞ்சி வரதற்கே இந்த தொண்டு ஏற்றதாகும் என்று கூறி அங்கேயே சென்று தொண்டு செய்யும் என்று நியமித்தான். ஆனால் அத்திகிரிக்கு செல்ல விரும்பாமல் ஸ்ரீ ஆளவந்தார் கோஷ்டியில் ஆசை கொண்டு ஆச்சாரிய கைங்கரிய அரசராக வாழ்ந்து வந்தார். இவர் பிரிவை சகியாத அத்திகிரி அருளாளன் ஆளவந்தார் கனவில் தோன்றி திருக்கச்சி நம்பிகளை அனுப்பி வைக்கும்படி நியமிக்க, அவரும் அப்படியே நம்பிகளை காஞ்சிக்கு அனுப்பி வைத்தார். நம்பிகளும் காஞ்சியை அணிந்து முன்போலவே தொண்டு புரிந்தார். மற்றொரு சமயம் நம்பிக்கு ஏழை நாட்டு சனியின் சம்பந்தம் நேரப்போவதாக இருந்தது. இதை பேரருளாளன் நம்பிக்கு தெரிவித்து அதுவரை பிரிவை சகித்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல, நம்பிகள் அதற்கு பிரிவை நான் சகித்து கொள்ளவே மாட்டேன் என்று கூற, பெருமான் 7 மாதமாகிலும் அதை அனுபவித்தே தீர வேண்டும் என்று கூற, பிராரப்த காரமத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று கூறினான். ஆனால் நம்பிகள் அதுவும் முடியாது என்று கூற, பெருமான் 7 வாரமாவது என்று கேட்க, அதுவும் முடியாது என்று நம்பி கூற, 7 நாழிகை, அதாவது 2.5 மணி நேரமாவது சனியின் ஆதிக்கத்தை அனுபவித்தான் ஆக வேண்டும் என்று வேறு வழியும் இல்லை என்று பெருமாள் கூறினார். ஒரு நாள் பெருமானுடைய ரத்னஹாரம் காணாமல் போய்விட்டது. அதை அறிந்த ஊர் மக்கள் அர்ச்சகர் தான் அந்த திருடி இருக்க வேண்டும் என்று எண்ணி அவரை கேட்க, அவர் தமக்கு ஒன்றுமே தெரியாது, நம்பிகள் தான் பெருமானின் சந்நிதியில் எப்போதும் விசிறி வீசி கொண்டிருக்கிறார், அவர் தான் எடுத்திருப்பார் என்று கூற, ஊரார் அவர் சொல்லை கேட்டு நம்பியை அழைத்து அவர் மீது பழி சுமத்தி நம்பிகளை காவலில் வைத்தனர். இது நடந்து சரியாக 7 நாழிகை பொழுது கழித்து பெருமான் திருமேனியிலேயே புஷ்பங்களில் மறைந்திருந்த அந்த ரத்னஹாரம் அர்ச்சகரின் கண்களில் பட, அவர்கள் நம்பிகள் மீது தாங்கள் சுமத்திய பழி தவறு என்று வருந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். உடனே பெருமானும் அவர்கள் முன் தோன்றி, நம்பிகள் சனியின் ஆதிக்கத்தை 7 நாழிகையாவது அனுபவிக்கும்படி செய்யவே தாம் ரத்னஹாரத்தை தான் அணிந்திருந்த புஷ்பமாலைக்குள் மறைத்து கொண்டதாக தெரிவித்தார். மேலும் அவரை காவலிலிருந்து விடுவிக்கும்படி கூறி மீண்டும் தம் கைங்கரியத்துக்கு ஏற்றுக்கொண்டார். 7 ஆண்டுகள் அனுபவிக்க வேண்டியதை துன்பத்தை தாம் விண்ணப்பத்தபடி மிகவும் குறைத்து 7 நாழிகையாய் ஆக்கி அருளினானே பெருமான் என்று ஆனந்தப்பட்டார் நம்பிகள். பேரருளாளன் பெருமை பேசும் விதமாக தேவராஜ அஷ்டகம் என்ற கிரந்தத்தை அருளிச் செய்து பரம சாத்வீகராய் தன் தொண்டுகளை தொடர்ந்து செய்து வந்தார்.